நான் அறிந்த ஆரோக்கியத்தில் உங்களுடன் இணைவது லதா ராணி. இப்போ கிளாஸுக்கு வந்தவங்க எல்லாங்க ஏன் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வியாதி வந்துச்சு அப்படின்லாம் என்னை கேட்டாங்க. அப்போது நான் யோசித்தேன், இதுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். ஏன் இந்த வியாதி வந்துச்சு, ஏன் இந்த வியாதி வந்துச்சு அப்படின்னு. அப்போ எல்லா டாக்டர்கிட்டையும் அவங்க என்கிட்ட கேட்ட அந்த கேள்வியெல்லாம் நானும் எல்லா டாக்டர்கிட்டையும் கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 200 டாக்டர் கேட்டேன். எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இது ஏன் வந்தது அப்படின்னு நம்ம வந்து ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேண்டாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறத நம்ம கேட்டாகணும். ஆராய்ச்சி எல்லாம் நம்ம பண்ண வேண்டாம், இது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் போது கடைசியில் ஒரு எல்லாருமே இது சரி பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அது அப்புறம் எப்படி எப்படியோ சரி பண்ணி கொண்டாந்தாச்சு. இதில் அதிகப்படியான நாட்கள் வந்து 1.5 வருடங்கள் வந்து மருத்துவமனையில் இருந்தது வந்து என்னுடைய பெரிய பையன். அவனுக்கு தான் ரொம்ப வலியின் தாக்கம். ERCP சிகிச்சை செஞ்சது எல்லாமே அவருக்கு தான். சின்னவருக்கு வந்து வலியின் தாக்கமும் கம்மி, ERCP சிகிச்சை செய்யாமல் வேற ஒரு சிகிச்சையின் மூலமாக நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அப்போது இந்த வியாதி ஏன் வந்தது அப்படின்னு மற்றவங்க எல்லாம் இப்போ நம்ம கேட்கும்போது அதுக்கு சரியான காரணங்கள் நான் சொல்லி ஆகணும். அப்போ எனக்கு தெரியலை ஏன் வந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் நான் கடந்து வந்த இந்த பயிற்சியின் பாதைகள் இருக்கு இல்லைங்களா, அது எனக்கு தெரியப்படுத்தியது. மேக்சிமம் அதாக தான் இருக்குங்கிறது என்னுடைய கெஸ்ஸிங். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வலி வரதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னுடைய குழந்தைகளினுடைய உணவு பழக்க வழக்கங்களை தான் நான் ஃபஸ்ட்டு என்னுடைய குழந்தை LKG போக ஆரம்பித்ததுல இருந்து அந்த குழந்தைக்கு அந்த வலி வர வரைக்கும், இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ, விழிப்புணர்வு வீடியோவை தான் நான் போடுறேன். என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இது வந்து மேக்சிமம் பார்க்குற பெற்றோர்கள், ஸ்பெஷலி தாய்மார்கள், தயவு செஞ்சு நீங்கள் இதில் வர நான் சொல்கிறது எல்லாம் நீங்கள் கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு அறிவுரை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை என்னவா எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுடைய குழந்தைகள், ஏன்னா இப்போ எல்லாத்துக்குமே வியாதி அப்படிங்கிறது புதுசாக எங்கிருந்தும் வெளியில எங்கிருந்தும் நம்ம வெளியிலேருந்து எடுத்து இப்படிலாம் யாரும் பேட்ச் பேட்சாக ஒட்ட வச்சுக்கிறதெல்லாம் இல்லை.
சரிங்களா? இப்போ இந்த கம்மல் வாங்கி காதில் போட்டுக்கிறோம், செயின் வாங்கி கழுத்தில் போட்டுக்கிற மாதிரி கேன்சர் வியாதி வாங்கி இங்கே வச்சுக்கிறதோ வேற எந்த வியாதியும் வாங்கி இங்கே வச்சுக்கிறதோ இல்லை. நம்ம எடுக்கிற இன்டேக் மூலமாக தான் வியாதிகளே வருது. சரிங்களா? அதை நல்லா நான் உணர்ந்துட்டேன். ஃபுட்டு மூலமாக தான் என் குழந்தைகளுக்கு இந்த வியாதி வந்திருக்குமா அப்படிங்கிறத வந்து நான் நிறைய டாக்டர்கிட்ட கேட்டதுக்கும் உணவிற்கும் இதற்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறது தான் எல்லா மருத்துவர்களுடைய கூற்று. ஆனால் நான் இந்த பயிற்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கடந்த 3 மாதமாக நான் இந்த யூடியூப் சேனல் ரன் பண்ணும்போது எனக்கு தெரிந்த உணவு விஷயங்களை பற்றி பேசும்போதும் எனக்கு தெரிந்த உணவுகளை பற்றி நான் சாப்பிடும் போதும் எதையெல்லாம் நம்ம தவிர்த்ததுனால நான் இன்னைக்கு ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றியும் யோசிக்கும் போது கடந்த வாரம் வந்து எங்கிட்ட கிளாஸுக்கு வந்தவங்க, இது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி வந்தேன், ஏன்னா நம்ம எடுத்த உடனேயே நம்ம கிளாஸுக்கு போயிட முடியாது, அப்போ நம்மளுடைய ஹிஸ்ட்ரியை பற்றி அவங்களுக்கு சொல்லணும். அப்படி சொல்லும்போது என்னுடைய தொடக்கம் வந்து இந்த குழந்தைகளினுடைய வச்சுதான் அப்படியே கொண்டுட்டு போகும்போது அப்போ கேட்டாங்க ஏன் வந்ததுங்க அப்படிங்கும்போது சொல்கிறேங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இந்த ஒரு 1 வீக்காக என்னுடைய சிந்தனைகள் பூராமே ஏன் வந்தது ஏன் வந்தது அப்படிங்கும்போது தான் எனக்கு இந்த விடைகள் எல்லாம் கிடைச்சிது. அப்போ எல்கேஜியிலேருந்து நம்ம உணவு பழக்க வழக்கத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போல்லாம் வந்து நான் அந்த மேகி ஸ்கூலு அந்த 2 மினிட்ஸ் அப்படின்னு இல்லைங்களா, அந்த மேகி அப்போ ரொம்ப பாப்புலர். எப்போன்னு கேட்டிங்கன்னா 2009, ஏன்னா இவர் 6th, 2009 10 11 போகும்போது அது வீக்லி 5 டேஸில் ஒரு 2 டேஸாவது இந்த மேகி நூடுல்ஸ் சாப்பிட்ருவார். அதுக்கப்புறம் நிறைய பிஸ்கெட்ஸு. அதுக்கப்புறம் இவருடைய ஃபேவரேட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா சில்லி சிக்கன் பரோட்டா. சரிங்களா? வீக்லி 3 டேஸ் கூட்டிகிட்டு போய் அவங்க டேடி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படி இந்த உணவுகள் தொடர்ந்து சாப்பிட்டே வராங்க. அதுக்கப்புறம் ஃபேண்டா, அப்போல்லாம் ஃபேண்டா நல்லா குடிப்பாங்க. ஃபேண்டா மாசா ஃப்ரிட்ஜில் எப்போவுமே ஃபேண்டா மாசா இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்த்துக்குங்க, இவங்க சாப்பிடும்போது வாங்கிட்டு வந்து எனக்கும் கொடுப்பாங்க. பட் எனக்கு இப்போ வயசு 41 ஆச்சு. என் வயசில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும், ஓரளவுக்கு நல்ல வசதியான குடும்பமாக இருந்தாலுமே அந்த 80ஸ்ல பிறந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி உணவு பதார்த்தங்கள்லாம் அந்த வயசுல நமக்கு கிடைக்கல. ஒரு 5 ஸ்டாருக்கு ஒரு வருஷம் ஏங்கணும் இல்லைங்களா, அப்பதான் ஒரு 5 ஸ்டார் கிடைக்கும். என்னதான் வசதியான குழந்தைகளா இருந்தாலுமே அதை வாங்கி தந்து வளர்த்த மாட்டாங்க. இதுலேயும் நாங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக, ரொம்ப ரொம்ப நார்மலான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு பிறந்த நாளுக்கு கூட அந்த 5 ஸ்டார் கிடைக்காது. அப்போது நான் என் குழந்தைகிட்ட சொல்ற ஒரே விஷயம், இல்லாமை என்பது எங்க வாழ்க்கையில இருந்ததுனாலேயே நாங்க இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கிறோம். எங்க வயசுல இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு இப்ப 17 வயசுல 15 வயசுல கணைய வியாதி வருதே, நமக்கெல்லாம் கணையம்னா என்னன்னே தெரியாது அந்த வயசுல. அப்போ இல்லாமை என்பதே நம்ம வியாதி வராம நமக்கு தடுத்துச்சு.
அப்போது வாரத்தில் 3 நாள் பார்த்தீங்கன்னா புரோட்டா, சில்லி சிக்கன் இப்படி தொடர்ந்து சாப்பிட்டே வந்துட்டு இருக்கா. அப்படி அப்போ வந்து நம்ம வேண்டான்னு சொன்னோம்னா குடும்பத்துக்குள்ள சண்டை. அதாவது தன்னுடைய குழந்தை வேணுங்கிறத வாங்கி தரணும், அந்த ஆசைப்பட்டு சாப்பிட்றதுக்கும் கூட அந்த குழந்தை ஆசைப்பட்டு கேட்கும்போது ஒன்று வாங்கி தர்றதுக்கு நீ தடையா இருக்கிறையா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள சண்டை, ரகளை, பிரச்சனைகள் வரும்போது சரி என்னமோ பண்ணுங்க என்னமோ பண்ணுங்கன்னு விட்டு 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 அந்த குழந்தை 14 வயசு 15 வயசு வருது. அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த 10 வயசு இருக்கும்போதே அடிக்கடி வலியெல்லாம் வரும். அப்போ போய் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்பண்டிக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 3 வருஷம் அப்பண்டிக்ஸ் இருக்குது அப்பண்டிக்ஸ் இருக்குன்னே அந்த வயிறு வலி அப்படியே வருது தொடர்ந்து. அப்போ ஒன்ஸ் ஒரு 13 வயசுல போய் செக் பண்ணும்போது அந்த அப்பண்டிக்ஸ் அந்த குழந்தைக்கு இல்லை. அப்போ 13லேருந்து 13 14 வயசு வரைக்கும் அந்த குழந்தை அப்படியே அந்த 1 இயர் வலி இல்லாமல் அப்படியே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 15 வயசுல லைட்டாக பெயின் ஆரம்பிக்குது. லைட்டாக பெயின் ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு வந்து தொடர் வயிற்று வலி, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த வலியினுடைய அடுத்தடுத்த நிலை போகுது. அப்புறம் எண்டோஸ்கோபி பண்ணுறோம், அதெல்லாம் பண்ணுறோம், MRI scan எடுக்கிறோம், தொடர்ந்து இதே மருத்துவம்லாம் போயிட்டே இருக்குது. இதுக்கிடையில் அந்த 13 to 14 என்ன ஆச்சு, அந்த ஒரு வருஷம் வலி இல்லாமல் இருந்தது இல்லைங்களா? அப்போ தான் நான் அந்த சமயத்தில் தான் நான் யோசிக்கிறேன், அந்த ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல அந்த வயிறு வலி இல்லாமல் இருந்த அந்த காலகட்டங்களில் இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் உறவினர்கள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களை பார்க்க வரும்போது நிறைய ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ அவங்க அப்பா இறந்ததுக்கு அடுத்து நிறைய பேர் வராங்க. அப்போது அவங்கள பார்க்க வரும்போது பார்த்திங்கன்னா 2 குழந்தைங்க, ஆண் குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், எங்களுக்கு தெரிஞ்சவங்களாகட்டும் எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா இவனுக்கு வந்து பால்கோவா ஸ்வீட்ஸும் இந்த மைதாவில் அந்த மக்கன் பீடா ஸ்வீட்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து தராங்க. நிறைய வாங்கிட்டு வருவாங்க. அப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன லிட்டில் பிட் தான் எடுத்துக்குவேன். இப்போ 1 கிலோ வாங்கிட்டு வராங்கன்னா அது ஒரு 50 கிராம் கூட நான் எடுத்துக்க மாட்டேன். சின்ன குழந்தை என்ன பண்ணுன்னா அது ஒரு 100 கிராம் எடுத்துக்கும். அப்போ அவன் ஒரு 100 கிராம், நான் ஒரு 50 கிராம் எடுத்துட்டேன்னா பேலன்ஸ் இருக்க 850 கிராம் இவன் தான் சாப்பிட்ருக்கான். அந்த மாதிரி எத்தனை ஸ்வீட்ஸ் வந்திருக்கும், நிறைய ஸ்வீட்ஸ் வந்திருக்கு. அந்த 1.5 வருஷத்துல மட்டும் நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிட்ருக்கான். அப்போ சாப்பிட்டது பூராமே மைதா. இதுக்கு இடையில பப்ஸு, டீ, எந்த பேக்கரிக்கு போனாலுமே puffs, tea, puffs, tea, puffs, tea. அப்போ தான் நான் எனக்கு இந்த பயிற்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் என்ன நல்லா நான் என்னால் யூகிக்க முடிஞ்சுது. ஈவன் என்னுடைய பெரிய பையன் எடுத்துக்கிட்ட ஒரு தரம் இல்லாத ஒரு முறையில்லாத ஒரு உணவுனால மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்திருக்குது அப்படிங்கிறத நான் நல்லா உணர்ந்தேன். நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச என்னோட பழகுற என்னோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, சர்க்கிள் இருக்க எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது என்னன்னா, தயவு செய்து குழந்தைகளுக்கு நீங்கள் ஃபுட்டு மட்டும் கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
எந்த அளவுக்கு நீங்கள் பேக்கரி ஃபுட்டை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டே இருக்கிறீங்களோ, ஏன்னா இந்த காலகட்டத்து குழந்தைகளுக்கு அந்த பேக்கரி ஃபுட்டை சாப்பிட்ற அளவுக்கு அதை டைஜஸ்ட் ஆகிற அளவுக்கு உடற்பயிற்சியும் கிடையாது, எக்ஸசைஸும் கிடையாது. போனால் வண்டி, வந்தால் வண்டி, எங்கே போனாலும் வண்டி. இப்போ என்னுடைய சின்ன குழந்தைய எடுத்துங்க, வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறான். ஆனால் என் வயசு இருக்கிற குழந்தைங்க வீட்டில் எல்லாம் போய் பார்த்துட்டிங்கன்னா அவங்க குழந்தைகளை ஒரு சின்ன பொருளை தூக்கி இப்படி வைக்கிறதுக்கு கூட யாரும் தயாராக இல்லை. ஆனால் என் குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வீடு கூட்டி, முன்னாடி எல்லாம் கூட்டி, விளக்கி கழுவி, விளக்கு பொருத்தி, தீபம் போட்டு அதுக்கப்புறம் தான் படிக்க உட்காரும். அதே மாதிரி சைக்கிளில் போகிறான், சைக்கிளில் வரான், காலையில் எழுந்திரிச்சு அவ்வளோ பயிற்சிகள் செய்கிறான். ஸோ இப்போ இருந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்முடைய வீட்டு வேலைகளையும் கற்று தரணும், அட் சேம் டைம் உடற்பயிற்சியும் சொல்லித்தரணும். உடற்பயிற்சி இல்லை அப்படின்னா அது நாளாக நாளாக அந்த உடம்பு குப்பைக்கு சமம்ங்கிறத வந்து பெற்றோர்களாகிய நாம தான் சொல்லித்தரணும். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் டிவி கிடையாது. அப்போது டிவி பார்க்குற சூழ்நிலைகள் நம்ம பெற்றவங்க நம்ம எல்லாருமே டிவி 6 மணி ஆனால் டிவி ஆன் பண்ணிட்டு நைட்டு 10 மணி வரைக்கும் டிவி முன்னாடி உட்காந்துக்கிட்டு அந்த குழந்தைகளை டிவி பார்க்காதேன்னு சொன்னால் அது எப்படி சரியா இருக்கு? இப்போது எடுத்த உடனே என் குழந்தைங்க 2 பேருமே மூச்சு பயிற்சி செய்யறதுக்கு வரல, எதுவுமே செய்யறதுக்கு வரல. நான் இதெல்லாம் போய் கற்றுக்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் நான் செய்ய ஆரம்பித்து செய்யறத பார்த்து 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 தான் அந்த குழந்தைங்க, அதுக்கு பெரியவர் இன்னும் வரல, சின்னவர் முன் வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நம்ம குழந்தைகள் இப்போ ஒரு இதே இருக்கு, கெட்ட வார்த்தை பேசல கேட்ட வார்த்தையை தான் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி குழந்தைகள் பார்க்கறதான் செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம டிவி பார்த்துட்டு அந்த குழந்தை டிவி பார்க்க வேண்டாம் அப்படின்னா அது கண்டிப்பா செய்ய அவங்க வந்து அதை செய்யாம இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம குழந்தைகள் ஒரு நல்ல விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா அதை நம்ம செஞ்சுட்டு அதை செய்யின்னு சொன்னா கண்டிப்பா இந்த காலத்து குழந்தைகள் கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயத்தை நம்மளே செய்யறதுக்கு தயாரா இல்லைங்கும் போது நம்ம குழந்தைகள் அதை கேட்பதற்கு தயாராக இல்லை. ஸோ பெற்றோர்களாகிய நீங்கள் முன் வாங்க, தன்னுடைய குழந்தைகளுக்கு தேவையானதை இது நல்லதா கெட்டதான்னு பார்த்து தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க. ட்ரெஸ்ஸு அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த உணவு மட்டும் தயவு செஞ்சு என் குழந்தை கஷ்டப்பட்ட மாதிரி நான் கஷ்டப்பட்ட மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுல வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்குற எல்லாத்துக்குமே அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். வாங்கி தர்றது ரொம்ப கவனமாக வாங்கி கொடுங்க, நல்லதாக வாங்கி கொடுங்க, சத்துள்ளதாக வாங்கி கொடுங்க. நம்ம சத்துள்ளதாக சாப்பிட்டு பழகினா மட்டும்தான் நம்ம குழந்தைகளும் சத்துள்ளதாக சாப்பிட்றதுக்கு தயாராவாங்க. இனி வர இளைய சமூகத்தினர், சமுதாயத்தினர் நோய் இல்லாமல் வளரணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆசை. ஸோ தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு பிடிச்சது என்னென்ன, நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லை என்ன, இதில் வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.